பாலியல் வழக்கில் பிரபல இசை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளருக்கு 14 மாதங்கள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. நார்த் வெஸ்ட் லண்டன் பகுதியைச் சேர்ந்தவர் ஜான் லத்தம். இவர் பாலியல் வழக்கில் ஈடுபட்டது தெரியவந்ததை அடுத்து இவருக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்க வேண்டும் என வழக்கறிஞர் வாதிட்டார். ஆனால் 2 ஆண்டுகள் சிறை தண்டனையை 14 மாதங்களாக நீதிபதி குறைத்து உத்தரவு பிறப்பித்தார். கர்ப்பிணியாக இருக்கும் முன்னாள் காதலியை கொலை செய்ய முயன்ற காதலனுக்கு 17 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆபர் பேன் பகுதியைச் சேர்ந்த பெண் அன்ட்ரியா. கர்ப்பிணியாக இருக்கும் இவர் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகின்றார். சமீபத்தில் பள்ளி முடிந்து மாலை வீட்டுக்கு திரும்பிய பொழுது இவரது முன்னாள் காதலன் டேனியல் பின்தொடர்ந்து வந்து இவரை கத்தியால் குத்தினார். இதில் பலத்த காயமடைந்த ஆண்ட்ரியா மருத்துவமனையில் சிகிச்சைக்கு பின்னர் உயிர் தப்பினார். இந்த கொலை முயற்சி சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து டேனியலை கைது செய்தனர். அவருக்கு 17 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. பல்கலைக்கழகங்களில் போதிய வேலைவாய்ப்பு கிடைக்காத பாடப்பிரிவுகளை தற்காலிகமாக நீக்குவதற்கு பிரிட்டன் அரசு முடிவு செய்துள்ளது. அதன்படி பொது தேர்தலில் வெற்றி பெற்றால் இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படும் என கன்சர்வேட்டிவ் கட்சி உறுதியளித்திருக்கின்றது. இந்த நிதியை கொண்டு வேறு பாடப்பிரிவு மாணவர்களுக்கு உதவி செய்யப்படும் என கன்சர்வேட்டிவ் கட்சி அறிவித்துள்ளது. பிரிட்டனின் மிகப்பெரிய ரோலர் கோஸ்டரை 2 வாரங்களுக்கு நிறுத்தி வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. தற்காலிக அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் ஜூன் 8ஆம் தேதி வரை ரோலர் கோஸ்டர் செயல்படாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனில் பல்வேறு வியாதிகளால் பாதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சைக்கு காத்திருக்கும் மக்களுக்கு வெறும் 18 வாரங்களில் அதை நிறைவேற்ற அரசு உறுதியளித்துள்ளது. தற்பொழுது 1,75,00,000 பேர் அறுவை சிகிச்சைக்காக பதிவு செய்து மாதக்கணக்கில் காத்திருக்கின்றனர். இவ்வாறு காத்திருப்பவர்களுக்கு இனி வெறும் 18 வாரங்களில் அறுவை சிகிச்சை நடத்தப்படும் என்றும் இந்த திட்டத்தை 5 ஆண்டுகளில் நிறைவேற்றி காட்டுவோம் என்றும் பிரிட்டன் அரசு சபதம் எடுத்துள்ளது. வெஸ்ட் யார்க்ஷயர் மாநகராட்சி கூட்டத்தில் சைவ உணவு மட்டுமே பரிமாற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இனி அசைவ உணவுகளுக்கு தடை விதிக்கப்படுவதாகவும் எக்காரணம் கொண்டும் சைவ உணவை தவிர வேறு எதுவும் பரிமாறப்படாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது அசைவ பிரியர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கின்றது. பிரிட்டன் பொதுத் தேர்தலில் லேபர் கட்சி சார்பில் டயானா ஆபேட் மீண்டும் போட்டியிடுகின்றார். ஏற்கனவே இன ரீதியாக கருத்து தெரிவித்ததால் அவர் கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டார். இந்த நிலையில் வரும் பொதுத் தேர்தலில் அவருக்கு மீண்டும் வாய்ப்பளிக்க கட்சி தலைமை முடிவு செய்திருக்கின்றது. இங்கிலாந்தின் பெர்ன்மவுத் கடற்கரையில் பெண் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட வழக்கில் 20 வயது மதிக்கத்தக்க இளைஞரை போலீசார் கைது செய்துள்ளனர். விசாரணையில் முன் விரோதம் காரணமாக அந்த பெண்ணை அவர் தீர்த்து கட்டியது தெரியவந்துள்ளது.